இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் 2வது அதிகாரம் 1வது வசனத்தின் பின்பகுதி. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இன்றைக்கு இந்த உலகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அநேகரை மற்றவர்கள் குற்றம் சொல்லுவார்கள். என்னுடைய நண்பன் இப்படி செய்து விட்டான், என்னுடைய குடும்பத்தில் இவ்விதமான காரியத்தை அவர்கள் செய்து விட்டார்கள், தவறு செய்து விட்டார்கள். இப்படியாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, மற்றவர்களை குற்றம் கண்டுபிடித்து அவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் நாம ஒன்று மறந்துடுறோம், மற்றவர்களை நாம் குற்றவாளிகளாக தீர்க்கிறன்னா அதே காரியத்தை நாமும் செய்கிறோம் என்பதை நம்ம மறந்து போய்விடுகிறோம். நம்ம செய்கிற காரியம் நமக்கு தெரிகிறது இல்லை. ஏன்னா நம்முடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கிறது? மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கிறதுல இருக்கிறது. சிலவங்க சொல்லுவாங்க, நீ மற்றவர்களை குற்றவாளியாக இப்படி கையை நீட்டும் பொழுது இந்த பெருவிரல் என்ன செய்கிறதுனா அது நம்மைத்தான் காண்பிக்கிறது. மற்றவர்களை இப்படி நீ இப்படி செய்து விட்டாய் என்று இப்படி நம்ம சொல்லும் பொழுது இந்த பெருவிரல் நீயும் இதை தாண்டா செய்து கொண்டிருக்கிறாய் என்று அதுவும் நம்ம பார்த்து சொல்வதை நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம், நம்ம கண்டுக்க மாட்டேங்கிறோம். வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது கெட்ட குமாரனுடைய கதையை பாருங்க. அவன் தகப்பனிடத்துல ஆர்கியூ பண்ணி தன்னுடைய சொத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். வாங்கிட்டு போயிட்டு அதெல்லாம் செலவழிச்சிட்டு கடைசியில் தான் செய்தது தவறு என்று அவன் மனம் திரும்பி தகப்பனுடைய வீட்டுக்குள்ள வந்துட்டான். இப்போ வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அது யாரு? மூத்த குமாரன். இவன் என்ன செய்யறான்? வயலுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள போகல, வெளியே வந்து நின்றுக்கிட்டான். வெளியே வந்து நின்றுட்டு என்ன செய்யறான்? நான் இவ்வளவு நாள் உமக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தேனே, நீ எனக்கு ஒரு கண்ணுக்குட்டி கூட அடிக்கலையப்பா. ஆனா அவன் கெட்ட குமாரன், அவன் உன்னுடைய சொத்தெல்லாம் அழிச்சு போயிட்டானே. இனி தம்பியினுடைய குற்றத்தை அவன் சுட்டி காண்பிக்கிறான். பாருங்க, நடக்கிறது என்ன? கெட்ட குமாரன் தந்தைய குற்றவாளியாக, அதாவது என் சொத்தை திருப்பி கொடு, என் சொத்தை தான்னு சொல்லி அவன் பிரிச்சு வாங்கிட்டு போயிட்டான். போயிட்டு இப்ப என்ன நடக்கிறது அப்படின்னா, அவன் மனம் திரும்பி உள்ள வந்துட்டான். தந்தை செஞ்சதுதான் நன்மை, நான் செஞ்சது குற்றம் என்று சொல்லி உள்ள வந்துட்டான். ஆனா அந்த மூத்த குமாரன் எங்க இருக்கிறான்? வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான், தகப்பனுடைய வீட்டுக்குள்ளதான் இருக்கிறான். ஆனால் அவனுடைய இருதயமோ மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்து கொண்டிருக்கிற ஒரு இருதயமாக இருக்கிறது. பாருங்க, வேதத்துல கெட்ட குமாரன் தகப்பனுடைய வீட்டுக்குள்ள வந்துட்டான். ஆனா மூத்த குமாரன் மறுபடியும் தகப்பனுடைய சொல்ல கேட்டு உள்ள போனாங்கிற வார்த்தை இல்லை. இன்னைக்கு அதே போல தாங்க, இன்னைக்கு அதே போலதான் அநேகருடைய வாழ்க்கையும் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஏசப்பாவை நம்ம நேசிக்கிறோம். நான் நன்றாக சபைக்கு போறேன்ப்பா, ஏசப்பாவுடைய சபை, அதாவது ஏசப்பாவுடைய வீட்டுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். நான் ஏசப்பாவுக்காக ஊழியம் செய்கிறேன், ஏசப்பாவுடைய காரியத்தை தான் நம்ம செஞ்சு கொண்டு இருக்கிறோம். நான் ஏசப்பாவுக்கு தசமமாக கொடுக்கிறேன், நான் ஏசப்பாவுக்கு இந்த விதமான காரியங்கள் அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஏசப்பா கூட தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்முடைய வார்த்தை, நாம் மற்றவர்களை தீர்க்கிற அந்த தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மற்றவர்களை குற்றம் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறோம். ஏசப்பா அப்படி யாரையும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டு இருந்தவர் அல்ல. தன்னை குற்றவாளியாக தீர்த்தவர்களையும் அவர் நேசிக்கிற ஒரு தந்தைங்க. இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளாக நாம இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அநேகருடைய வாழ்க்கை இன்னும் சபைக்குள்ளதான் இருக்கிறேன், ஆனால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்து கொண்டிருக்கிறேன். இன்னும் ஆண்டவருடைய ஊழியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் மற்றவர்களை நான் குற்றவாளியாக தீர்த்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, இந்த கெட்ட குமாரன் கதை. கெட்ட குமாரன் உள்ள வந்துட்டான் ஐயா, ஆனா மூத்த குமாரன் உள்ள இன்னும் போனதாக வார்த்தை இல்லை. இன்னைக்கு அதே சூழ்நிலையில தான் அநேகம் பேர் இருக்கிறோம். அவன் இந்த பாவி, அவன் இந்த பாவம் செய்துட்டான், அவன் குடிகாரன், அவன் இப்படி போயிட்டான், இப்படி போயிட்டான், இப்படி போயிட்டான், மற்றவர்களை நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். அவர்கள் மோட்சத்துக்கு போயிடுவாங்க, கடைசியில் மனம் திரும்பி அவங்க மோட்சத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் கர்த்தருடைய சபைக்குள்ளாகவே இருந்துட்டு கர்த்தருடைய ஊழியத்தையே செஞ்சுக்கிட்டு மற்றவர்களையே குற்றவாளியாக தீர்த்து நாம் மரித்து போனால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்ம அதை சிந்திச்சு பார்க்கணும். இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் அந்த கெட்ட குமாரனை போல மனம் திரும்பி நான் ஏசப்பாவிடத்தில் வந்தேனா, இல்லைனா ஏசப்பாவிடத்துல தான் இருக்கிறேன், இன்னும் ஏசப்பாவுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனா, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்த்து கொண்டிருக்கிறேனா? இதை நம்ம இன்னைக்கு திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்த்து நாமும் கூட அந்த கெட்ட குமாரனை போல தகப்பனே உம்முடைய சமூகத்தில் வர்றேன் அப்படி என்று சொல்லி அவருடைய வீட்டுக்குள்ளாக நம்ம பிரவேசிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினிடத்துல, நம்முடைய தகப்பனிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, என் வாழ்க்கையை மாற்றுங்க, நானும் உம்மை போல பார்க்கணும். நீர் பாவிகளை நேசித்தீரே, அதே போல நானும் பாவிகளை நேசிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பயன்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்களும் கூட மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்காதபடிக்கு மற்றவர்களை நேசிக்கிற அந்த அனுபவத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உங்க குணத்தை எங்களுக்கு தாங்க. இதோ என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் இதே போல உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறபடியினால் இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களை நீர் பயன்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.